வணக்கம், நான் subavee veerapandian. காதலை ஆதரிப்பவர்கள் கூட பிப்ரவரி பதினான்காம் நாளை காதலர் தினம் என்று கொண்டாடுவது ஒரு மேலை நாட்டு பண்பாடு. அது வணிக கலாச்சாரத்தின் வளர்ச்சிக்குத்தான் உதவும் என்று ஆதங்கப்படுகிறார்கள். பிப்ரவரி பதினான்குக்கு பின்னால் இருக்கும் நிகழ்வு, சொல்லப்படுகிற கதை வேண்டுமானால் மேலை நாட்டு பண்பாடாக இருக்கலாம். ஆனால் காதல் தமிழ் பண்பாடு, உலக பண்பாடு, உயிர் இயற்கை. காதலை நாம் ஆதரித்தாலும் ஆதரிக்கவில்லை என்றாலும் காதல் வாழும். எவ்வளவு தடை விதித்தாலும் காலந்தோறும் உலகந்தோறும் இளைஞர்கள் காதலித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனாலும் நாம் காதலை தொடர்ந்து ஆதரிப்பதும் காதலர் நாளை கொண்டாடுங்கள் என்று சொல்லுவதும் ஒரு காரணத்திற்காகத்தான். காதல் என்கிற சிற்றுளிதான் saathi என்கிற இறுக்கமான மலையை சிறிது சிறிதாக வேணும் உடைக்கும். சாதியை உடைக்கும் எந்த ஆயுதத்தையும் நாம் கையில் ஏந்துவோம். காதல் வாழ்க.